Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகம் பார்க்குறதுங்கிறது கிராமப்புறத்துலேயுமே இருக்குது, சிட்டிலையுமே இருக்குது. இந்த ஜாதகங்கிறது வந்து எல்லாரோட நம்பிக்கை. சொல்லப்போனால் ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணால் ஒத்துமையாக இருப்பாங்க, அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்கிற நம்பிக்கை, குடும்பத்தில் எந்த பிரச்சனை வராதுங்கிற நம்பிக்கை. ஜாதகம் பார்த்து கல்யாணம் பிரச்சனை வந்திருக்கு, ஜாதகம் பார்க்காம கல்யாணம் நல்லா வந்து இருந்திருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜாதகத்தினால நல்லா இருக்கிறது ஜாதகம் பார்க்குறவரா இல்லை ஜாதகம் பார்த்தவங்களா, இரண்டு தான். இப்போ நான் இடையில ஜாதகம் பார்க்கறதுக்கு எங்கள் அம்மா கூப்பிட்டு போயிருந்தாங்க என்னைய. எங்கள் வீ என்னோட தங்கச்சியோட ஃபேமிலியில் சின்ன பிரச்சனை, இப்போ தான் கல்யாணம் நடந்தது. அவங்களுக்குள்ள சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை, கண்டிப்பாக சண்டை இருந்ததுனால சரி ஜாதகம் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா என்னை கூப்பிட்டு போயிருந்தாங்க. எனக்கு ஜாதகத்து மேலே அந்தளவுக்கு முழு நம்பிக்கை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஜாதகத்தில் வந்து ஃபஸ்ட்டு இருந்தது ஜாதகத்துக்கு ஜாதக காலத்துக்கு நம்ம பார்க்க போனோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து பாசிட்டிவாக சொன்னாலும் நல்லா இருக்கும். ஆ பாசிட்டிவாக சொல்கிறாரு ஓகே அப்படின்னு. பாசிட்டிவாக சொல்ல நெகட்டிவாக சொன்னோம்னு வச்சுக்கோங்க, இந்த நெகட்டிவாக சொன்னது மட்டும் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். நடந்துருமோ நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படி ஆடி சொன்னார். யதார்த்தமாக நடந்த விஷயம் நடந்தால் கூட ஆடி சாதகக்காரர் அப்படி சொன்னார், ஒரு வேளை நடந்துருமோ அப்படிங்கிற பயத்திலே இருக்கிறனால அதனாலே நான் மேக்ஸிமம் சாதகம் பார்க்க போக மாட்டேன். பார்த்தா கூட நான் வெளியில் வாசல் இருக்கவே நான் வெளில போக மாட்டேன், ரூமுக்குள்ளே போக மாட்டேன். எனக்கு அதில் அந்தளவுக்கு ஒரு ஒருத்தவங்க ஜாதகத்தை வச்சு அவங்களோட வாழ்க்கை முறையை கணிக்கிறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நம்பிக்கை இல்லை. அவங்களோட விருப்ப வெறுப்பு தான். நாங்கள் போகும்போது போய் பார்த்துட்டு வந்தோம், எல்லாம் முடிச்சிட்டோம். ஆனால் ஜாதகம் பார்க்குறது வந்து பார்க்கக்கூடியவர் வந்து நல்லா தான் இருக்கார். ஒரு ஜாதகத்துக்கு இரநூறுவா இரநூறுவா வாங்குறாரு. ஜாதகம் பார்க்க இரநூறு, முகூர்த்தம் பார்க்க முந்நூறு, முகூர்த்த தேதி குறிக்க ஐநூறு, காது குத்து, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே ஒவ்வொரு ரேட்டு. ஒரு ஆளுக்கு இரநூறுவா. இப்போ நான் வீடியோ இதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்க. நான் ஜாதக ஜாதகம் அந்த ஆஃபீஸில் இருக்கும்போது எடுத்த வீடியோ அது. எவ்வளோ கூட்டம் பாருங்க. இந்த கூட்டத்தில் வந்து ஒரு ஆளுக்கு இரநூறுவா மேனிக்கு வச்சா கூட இந்த கூட்டத்தில் நமக்கு பிரச்சனை இந்த டைம் பார்த்துட்டு போகிறோம், அடுத்த டைம் போவோம் நம்ம பிரச்சனைன்னு சொல்லி பார்க்க போவோம். எப்படி சாதகம், இல்லை வீடு வாங்குறதுக்கு பார்க்க போவோம், இல்லை இடம் வாங்குறதுக்கு பார்க்க போவோம், தொழில் என்ன தொழில் பண்ணலாம்னு பார்க்க போவோம், வேலை கிடைக்குமாங்கிறதுக்கு பார்க்க போவோம். இந்த மாதிரி நமக்கு பல விஷயத்துக்காக நம்ம ஜாதகம் பார்க்க போவோம்னு வச்சுக்கோமே. ஆனால் ஒரு சாதத்துக்கு இரநூறுவா வாங்குறாரு அப்படின்னா அதில் கொஞ்சம் வந்து ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்னதில் ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது, கொஞ்சம் பழிக்கிற மாதிரி இருந்தது. மேட்ச் ஆகும்போது அவர் தான் ஸ்பெஷல். கிராமப்புறத்தில் அவர் தேடி ரொம்ப பேர் எங்கேருந்து வருவாங்க, எங்கெங்கேருந்து வருவாங்க அவர் தேடி. இந்த மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு ஒரு ஊர் இருக்கு. அதாவது கை கால் உடைஞ்சது அப்படின்னா டாக்டரே படிக்காம வைத்தியம் பார்க்குறவங்க. அதாவது கட்டு மட்டும் தான் போடுவாங்க, வேற ஒன்றுமே இல்லை. ஆனால் சரியாகுதுங்கிற நம்பிக்கை நான் சரியாகுது ரொம்ப பேர் இருந்தாங்க. ஆனால் இப்போ எங்கெங்கேயும் தான் வராங்க அவங்களுக்கு பார்க்கறதுக்கு. அவர் ஒன்றுமே இல்லை, அந்த புளியங்கொட்டையை அரைச்சி புளியம்பத்து தான் போடுறாங்க. அவர் வந்து அந்த லைன் ராமநாத டிஸ்ட்ரிக்ட்லேயே ஸ்பெஷலிஸ்ட் மாதிரி. கை கால் உடையிறது, இடுப்பு உடையிறது எல்லாத்துக்கும் கட்டு மட்டும் தான் போடுவார், வேற ஒன்றுமே இல்லை. ரத்த கட்டு பேண்டேஜை ஒட்டி அது மேலே இதை ஊற்றி சுற்றிடுவார். அது துணி காட்டன் துணியை சுற்றி அது மேலே புளியங்கொட்டையை அரைச்சி அந்த புளியங்கொட்டையை பசையை அந்த பற்ற வச்சு ஃபுல்லாக தேய்ச்சிடுவார்.
ஒரு நாலு கட்டு அஞ்சு கட்டு போட்டோம் அப்படின்னா சரியாயிருது, சரியாகுது. நானும் போய் பார்த்துருக்கேன், சரியாகுது. நானும் ஒரு டைம் அங்கே போயிருக்கேன். அதே மாதிரி இவர் வந்து ஜாதகம் பார்க்குறது வந்து இது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்தாலும் வச்சுக்கோங்க, இவர் சொல்றதுல ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது, நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கூட்டம் தேடி வருது. இது ஒரு பேர் ஃபார்ம் ஆயிடுச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக எங்கெங்கேருந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. அந்த லைனில் வந்து நாங்கள் லாஸ்ட்டில் உட்காந்துருந்தோம். லாஸ்ட்டில் உட்காந்துருந்தோம் அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டுக்குள்ளே போகிறதுக்குள்ளே வரிசையாக அடுத்தடுத்து இவருக்கு வந்து கூட்டம் வர ஆரம்பிச்சிச்சு ஜாதகம் பார்க்குற இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு கான்டாக்ட் வச்சுருக்காங்க. அதில் பாருங்க என்ன அப்படின்னா, போகும்போது வெத்தலை பாக்கு வாங்கிட்டு போகணும், பத்தி வாங்கிட்டு போகணும். உள்ளே போனால் பத்தி அவர் வந்து அவர் ஒரு பத்தி போதுவார்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்தி ஒரு பாக்கெட் பத்தி வந்து பத்து ரூபா, ப வெத்தலை பாக்கு பத்து ரூபா. இது வந்து சைட் பிஸ்னஸ் மாதிரி. அந்த பத்தியும் வெத்தலை வாங்கி திரும்பி அதை பெட்டிகளில் கொடுத்துருவாங்க. ஆனால் கம்பல்சரி வாங்கிட்டு தான் போகணும். இப்போ நாங்கள் போய் முடிச்சதுக்கு அப்புறம் திரும்பி பார்த்தா டோக்கன் சிஸ்டம் ஆயிடுச்சு. நாங்கள் அந்த கண்ணாடியை ஒட்டி அந்த ரூமுக்கு ஒட்டி சேர் பிடிச்சி உட்காந்துருக்கோம். எங்களுக்கு முன்னாடி அந்த ஆள்லாம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த எங்களுக்கு பின்னாடி ஆளுகளை எங்கள் எங்களுக்கு பின்னாடி உள்ள சேர்ல வரிசையாக உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கூட்டம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேர் வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்தா டோக்கன் சிஸ்டம் மாறிடுச்சு. டோக்கன் எழுதி கொடுத்து டோக்கன் வைஸாக போக சொல்லி போறாரு. ஒரு ஆளுக்கு இரநூறுவா அப்படின்னா கிட்டத்தட்ட நாங்கள் இருக்கும்போது பதினஞ்சு பேர் பார்த்துருப்பாங்க. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே பதினஞ்சு பேர், நாங்கள் பதினஞ்சு ஆளை போனோம். திரும்பி பார்த்தோம் அப்படின்னா நான் காலைல கரெக்டாக ஒம்பது மணிக்கு போனோம். கரெக்டாக பன்னெண்டரை மணிக்கு எனக்கு முடிஞ்சது. பன்னெண்டரை மணிக்கு முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு திரும்பி பார்த்தா அங்கிட்டு பாஞ்சு பேர், கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பேர் கிட்டத்தட்ட அந்த நாங்கள் இருக்கிற நேரத்தில் மட்டும் பார்த்தாரு. ஒரு ஆளுக்கு மேக்ஸிமம் மினிமம் இருபது ரூபா கணக்கு வச்சுக்கங்களேன். அப்போ எவ்வளோ ஆகுது பாருங்க. இப்போ அவருக்கு பிரச்சனை, நமக்கு பிரச்சனை தீர்ந்தா இல்லையா, அவருக்கு வலுவான பிரச்சனைகள் தீரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பிரச்சனை தீர்ந்தா அது சாதம் பார்க்க போகிறோம். ஆனால் நமக்கு தீர்ந்த படல, திருப்பி திருப்பி சாதம் பார்த்து தான் இருக்கும். ஆனால் இது வந்து சாதம் பார்க்குறவங்களுக்கு அழகான பிரச்சனை தீர்ந்தது. ஆனால் அவங்களுக்கே அவங்க சாதகம் பார்த்துக்குவானது தெரியல. உங்களை நீங்கள் சாதகம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் கண்டிப்பாக கமெண்ட்ல பண்ணுங்கள். Thank you.